உசிலம்பட்டி அருகே ராமநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அனஞ்சி பெருமாள் கல்யாண கருப்பசாமி கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ராமநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ளது அனஞ்சி பெருமாள் கல்யாண கருப்பசாமி திருக்கோவில். இந்த கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பின் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக நேற்றைய முன்தினம் கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் துவங்கப்பட்டு இன்று பூர்ணாவதி யாகத்துடன் 3 கால யாக பூஜைகள் நடைபெற்று கடம் புறப்பாடாகி கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி சிவாச்சாரியார்கள் கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து அனஞ்சி பெருமாள் சுவாமிக்கு மூலஸ்தானத்தில் உள்ள கல்யாண கருப்பசாமிக்கும் பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விழா கமிட்டியினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
ஆகவே தயவு செய்து கட்டுறவங்க வாஸ்து கட்டும் பொழுது பயன்படுத்தலாம்.